Hi, hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஹூக் டாலர் செயின்ஸ் எல்லாமே சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே ஃபார்மிங் டாலர்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம் வித் மைக்ரோ பிளேட்டட் செயினில். செயின்ஸுமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் வர மாதிரியே டிசைன்ஸ் தான் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். கோல்டு லுக்கில் தான் இருக்கும். ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப பளிச்சுன்னு இருக்காது. கொஞ்சம் டல் கோல்டு லுக்கில் சூப்பராக கொடுத்துருக்கோம். அப்படியே நீங்கள் எடுத்து வேர் பண்ணிட்டு போகலாம். ஃபங்க்ஷன் வேர் பண்ணிட்டு போனால் கூட அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா டாலர் டிசைன்ஸுமே இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இன்ச்சஸும் சென்ட் பண்ணிடுங்க. இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். சிம்பிளான பாக்ஸ் செயின். இந்த பாக்ஸ் கொடி மாடலே நல்லா தின்னாக வரக்கூடிய மாடல். இதுலேயே வந்து திக்னஸ் கொடுத்துருக்கோம், மீடியம் திக்னஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து தின் சைஸில் வரக்கூடிய பேட்டர்ன், கொஞ்சம் லாங்காக வந்துடும். செயினோட லென்த்து 22 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு 23 இன்ச்சஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய ஃபார்மிங் டாலர்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் டாலர்ஸ் மட்டும் வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் காமிச்சிடுறேன். செயின்ஸ் வந்து சேமாக தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட் 199 மட்டும் தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக 250 350 வரும். நீங்கள் எங்கே வாங்கினாலும். நம்ம செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 199 தான் கொடுக்குறோம். 23 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நெக்ஸ்ட் அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா heart and model, same chain pattern, dollar மட்டும் மாறி வரும். 199 plus shipping. Same length தான், 23 இன்ச்சஸ் லென்த்து. இதுலேயே ஒரு 5-6 டிசைன் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 மட்டும்தான். 199 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கீங்க, ஹைட்டாக கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சைஸே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட் செயினை விட கொஞ்சம் லென்த் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஷார்ட் செயின் வந்து ரொம்ப கழுத்தை ஒட்டி இருக்கும், 18 இன்ச்சஸ். கொஞ்சம் இறக்கமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த லென்த் வந்து சூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப லாங் செயின் மாதிரி இருக்காது, ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்காது. ஒரு மீடியம் லென்த்தில் வியர் பண்ணால் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிங்கிள் ஹூக்கில் சிம்பிளான ஒரு டாலர் போடும்போது மீடியம் லென்த்தில் வியர் பண்ணுறப்போ ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங் டாலர் தான். ஃபார்மிங் டாலர்லேயே ரொம்ப நீட்டாக இருக்கும். பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க ரவுண்ட் பேட்டர்னில். அழகான ஒரு ஃபார்மிங் டாலருக்கு ஸ்கொயர் பேட்டர்ன்லேயே சேம் ஸ்கொயர் பேட்டர்ன் கொடியை அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் காமிச்சது பார்த்தீங்கன்னா நல்லா தின் சைஸு. இது வந்து நார்மல் சைஸ். நார்மல் சைஸ் இது. முன்னாடி காமிச்சது ரொம்ப தின் சைஸ். ஓகேங்களா? இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 23 inches length, price just 290 மட்டும்தான். 290 ரூபாய் மட்டும்தான்.
Next model பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு டாலர், அப்படியே கோல்டில் வர மாதிரி டிசைன், ரொம்ப நீட்டாக சிம்பிளாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த 2 in 1 chain pattern attach பண்ணியிருக்கோம். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஓம் டாலர் தான். ரொம்பவே சூப்பரான ஓம் டாலர். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது. இது நல்லா கொஞ்சம் நல்ல மீடியம் சைஸில் ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து இந்த சுந்தரி பேட்டர்னில் ஒரு மீடியம் திக்னஸில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயினுமே நல்லா கொஞ்சம் திக்காக பார்வையாக வரும். இதுவுமே கோல்டில் வரக்கூடிய அதே செயின் மாடல் தான். சேம் டாலரும் உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். வியர் பண்ணால் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். Just 390 plus shipping, 23 inches length. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான விநாயகர் டாலர் தான். விநாயகர் டாலருக்கு மோஸ்ட் டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 3 லைன் பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் ஷார்ட் செயினும் இருக்குது, லாங் செயினும் இருக்குது. இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது 22 இன்ச்சஸ் லாங் செயினும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 399 மட்டும்தான். Most wanted chain, 23 inches length வந்துடும். 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஓம் டாலர் தான். ஓம் டாலர்ல இது இன்னொரு டிசைன், மீடியம் சைஸ்ல இன்னொரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு தின் சைஸ் பாக்ஸ் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். தின் சைஸில் வந்துடும். 23 inches length, price 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ட்ரெடிஷனலான ஒரு டாலர் தான். கோல்டில் வர மாதிரி அதே டிசைனு எனாமல் ஒர்க் கூட வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செயின் தான், பாக்ஸ் மாடல் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸ் லென்த்து. இதுலேயே 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். எந்த டிசைனில் உங்களுக்கு வேறு செயின் அட்டாச் பண்ண வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கலாம். இதோட price 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஹார்ட் டாலர் தான். ஹார்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா நடுவில் கால், ஒரு பேபியோட ஒரு கால் தடை இருக்க மாதிரி சூப்பரான ஒரு பேட்டர்ன். சைடில் ஒரு பட்டர்ஃப்ளை, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கிஃப்டாக கொடுக்குறது கூட நீங்கள் இந்த மாடல்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 490 மட்டும் தான். இதுக்கு செயின்மே நல்லா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 23 inches length, price 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு அழகான வேல் டாலர் கொடுத்துருக்கோம். இதுக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸில் டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். 490 plus shipping. Next ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் தான். ஒரு அழகான ஊம் டாலர், வேல் இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா ஊம் வரும். சைடில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இதே டிசைனில் நம்ம நிறைய சேல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மைக்ரோவில் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து சேம் அதே டிசைனில் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ஃபார்மிங் டாலர் இது. Micro plated chain box model attach பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு pattern. Just 490 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கட்டிங் ஒர்க் கூட வரக்கூடிய ஒரு forming dollar with V type chain கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு chain model, 23 inches length, 250 plus shipping. Next model same அதே பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கூட வரக்கூடிய ஒரு திலகம் ஷேப் டாலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா வி டைப்லேயே கொஞ்சம் நல்லா திக்கான செயின் கொடுத்துருக்கோம். இதை விட கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கக்கூடிய செயின் இது. சேம் மாடல் தான் இது முன்னாடி காமிச்சது. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சிவன் டாலர் தான். இது வந்து நியூ லான்ச்சிங், புதுசாக இப்போ தான் வந்திருக்கு. நம்ம ஓம் டாலர், முருகர் டாலர் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். பிள்ளையார், கிருஷ்ணர் எல்லாம் போட்டிருக்கோம். சிவன் இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். சூப்பராக இருக்கு பாருங்க. அது அப்படியே உட்கார்ந்துருக்க மாதிரி தத்ரூபமாக இருக்குது. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். சிவன் பக்தர்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த டாலர்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. நல்லா ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு டிசைன். நீங்கள் கோல்டு செயின் வச்சுருக்கீங்க, இல்லை டாலர் மட்டும் தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே forming dollar with box chain attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 499 plus shipping, 23 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து we type chain pattern கொடுத்துருக்கோம். இதுக்கு அழகான ஒரு fish dollar, most demanded fish dollar. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாகவே நம்ம சேல் பண்ணிகிட்டே இருக்க ஒரு ஃபிஷ் டாலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் மைக்ரோவில் கொடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே கொண்டு வந்திருக்கோம். இதுலேயே சின்ன சைஸ் வேணும்னாலும் இருக்குது. இது வந்து பிக் சைஸு. இதுலேயே ஸ்மால் சைஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு அழகான ஒரு we type chain attach பண்ணியிருக்கோம். இது ஜென்ஸும் வியர் பண்ணலாம், லேடிஸும் வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் 499 மட்டும் தான், 499 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த டாலர் மட்டும் நீங்கள் எங்கே போய் தனியாக ஃபார்மிங்கில் வாங்கினாலும் கண்டிப்பாக 500 600 சொல்லுவாங்க. செயினோட சேர்த்து ஜஸ்ட் 499 தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் அழகான ஒரு ஃப்ளவர் டாலர். உருவம்லாம் எதுவுமே வேண்டாம், ஃப்ளவர் டைப்பில் நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். ரவுண்ட் ஃப்ளவர் டைப்பில் நடுவில் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸோடு வந்துடும் ஃபார்மிங்கில். இதுக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 23 inches length, price 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கோதுமை செயினில் ஓம் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் கோதுமை செயின் கோல்டில் வச்சுருக்கீங்க, அதுக்கு ஈக்குவலாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்து டாலரோடு சேர்த்து உங்களுக்கு இது செயின் மட்டுமே 24 இன்ச்சஸ் வரும். டாலரோடு சேர்த்து 25 26 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். 399 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா ஹார்டின் டாலர் தான். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஹார்டின் டாலர். இதுக்கு வந்து கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்து டாலரோட சேர்த்து 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் இன்னொரு பேட்டர்ன். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கோட வந்துடும். திலகம் ஷேப்பில் ரொம்பவே சூப்பரான நீட்டான ஒரு பேட்டர்ன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான செயின் தான் கொடுத்துருக்கோம். இது நல்லா திக்காக வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 22 inches length, price 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் தான். எனாமல் கூட உங்களுக்கு வந்துடும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். பென்டென்ட் பார்த்தீங்கன்னா சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லாங்காக அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து 28 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து 30 இன்ச்சஸ் வந்துடும். ஓகேங்களா? டாலரோட சேர்த்து தான் நான் ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? டாலரோட சேர்த்து 30 inches, price just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிருஷ்ணர் டாலர் தான். கிருஷ்ணர் முகம் இல்லாமல் அந்த மயில் இறகுல புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ஹார்ட் செல்லிங் டாலர் தான். இதுக்கு வந்து நல்ல திக்கான ஒரு ஓல் ஷேப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 28 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோட லென்த்து 2 இன்ச்சஸ் வந்துடும். டோட்டலாக 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு ஸ்டோன் டாலர் தான். ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்டிங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டாலர்ஸ் வியர் பண்ணலாம். ட்ரெடிஷ்னலாக இல்லை நமக்கு கோல்டு மாதிரி, சாரி காட் டிசைன்ஸ்லாம் வேண்டாம், உருவம்லாம் எதுவுமே வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். 30 இன்ச்சஸ் லென்த் வந்து ப்ரைஸு 599 ப்ளஸ் ஷிப்பிங், 599 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே இன்ச்சஸ் அண்ட் ப்ரைஸ் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக தான் இந்த அளவுக்கு நம்ம ப்ரைஸ் வந்து லோ மார்ஜினில் செட் பண்ணி கொடுக்கணும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பை சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இனிமேல் தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறைய நியூ நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா இனிமேல் எல்லாமே ஃபெஸ்டிவல் சீசன் அப்படிங்கிறதுனால கலெக்ஷன்ஸ் போட்ட உடனே வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.